Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த முடக்கத்தான் கீரையை வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். எல்லா பசங்களுக்கும் வந்து இந்த பிரிஞ்சி, குஸ்கா, பிரியாணி இப்படி தான் பிடிக்குது. அந்த ரகத்துலேயே நம்ம இந்த முடக்கத்தான் கீரையை போட்டு செய்யும்போது எலும்புக்கு வலுவாக நல்லா அந்த மூட்டு வலி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த நிவாரணத்துக்கு. அதுக்காக இப்போ வந்து நம்ம குழந்தையிலேருந்தே இது கொடுக்க ஆரம்பித்தோன்னா எலும்பு இந்த இது பெயின், இந்த ஜாயிண்ட் இதெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும். அதுக்காக நம்ம முடக்கத்தாங்கீரையை க்ளீன் பண்ணி ஒரு 2 கை புடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயில் பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் வந்து நம்ம சேர்த்து வதக்கிக்க போகிறோம். இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் இந்த அளவு வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இது வதக்கின பிறகு தக்காளி, அது கூட இந்த முடக்கத்தான் கீரை இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிட்டே இருக்குது. இதில் 2 உருளைக்கிழங்கு தோல் எடுத்து சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெயில் எல்லாம் வதக்கியாச்சு, காய் வெங்காய தக்காளியெல்லாம். இப்போ இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, நம்ம ஹோம்மேடு கரம் மசாலா தான். இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நார்மல் குழம்பு மிளகாத்தூள், பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், அதனால் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து 1 கப் ரைஸ்க்கு 2 கப் அளவு தண்ணி ஊற்றணும். நான் 1.5 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு 3 கப் அளவு தண்ணி வந்து நான் அளந்து சேர்த்துக்கிறேன் இதில். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்து கொதிச்சு வந்ததும் இதில் ஊற வச்சுருக்கேன் சாப்பாடு ரைஸ் 1.5 கப்பு, இதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் வந்து நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ வந்து குக்கர் விசில் வச்சு 3 விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பிரியாணி அரிசியாக இருந்தால் ஒரு விசில்லே எடுத்துடலாம். இது வந்து நம்ம நார்மல் சாப்பாடு ரைஸுன்றதுனால 3 விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 3 விசில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்ததில் இவ்வளோ சூப்பராக நமக்கு இந்த சாதம் கிடச்சிருக்கு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் இதுவும் ஒரு ரெசிபி தான். இந்த மாதிரி முடக்கத்தான் கீரையில் நீங்கள் குழம்பாவோ வேறு ஏதாவதோ செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதுவே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக கண்ணுக்கு கூட தெரியாது. புதினா இலை மாதிரி இது மறைஞ்சிருக்கும். இந்த டேஸ்ட்டுக்கு அதுக்கும் உங்களுக்கு அது கண்டுபிடிக்க கூட மாட்டாங்க. கீரைலாம் கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிடலன்னா இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒரு வெரைட்டியில் நம்ம செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.